Okay.

படுகிக்கப்பட்ட இனப்படுகம்ாயம் அவளர் தாயம் ஆசையா ஆசையாசியாசையா யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தேசத்தில் ஆண்டாண்டு காலமாக தொடர்ந்து வரும் சிங்கள பௌத்த பேரினவாத அரசின் திட்டமிடப்பட்ட தொல்லியல் ஆக்கிரமிப்புகள் துரிதமடைந்து வருகின்றது வடக்கு கிழக்கில் தமிழர் இனப்பரம்பலை மாற்றியமைக்கும் நோக்கியோடு அரங்கி கொண்டிருக்கும் கட்டமைக்கப்பட்ட ஆக்கிரமிப்பு வடிவங்களை நாங்கள் முட்டாக எதிர்க்கின்றோம் நல்லிணக்கம் மற்றும் எனும் போர்வையில் நிலை கொண்டுள்ள சிங்கள பௌத்த பேர்ணவாகத்தின் போலியான முகத்திரைகளுக்கு வடக்கு கிழக்கில் தமிழ் தேசிய இனத்தின் மீதான திட்டமிட்ட கைதுகளாலும் கிளிக்கப்பட்டு வருகின்றன அவ்வகையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் குறுந்தூர் மலை பிரதேசத்தில் அமைந்திருக்கக்கூடிய விவசாய இல்லங்களில் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் மக்கள் தன்னிறைவு பொருளாதாரமான விவசாயத்தினை மேற்கொண்டு வருகின்றனர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாம் மாதம் பத்தாம் தேதி அன்று சனிக்கிழமை அன்று முல்லைத்தீவின் கும்பளமனை பிரதேசத்தில் அமைந்துள்ள தண்ணி உறுப்பு கிராமத்தில் தங்களுடைய சொந்த மண்ணில் பயிற்சிக்காக உளவு இயந்திரத்தை உளவு உழவு செய்வதற்காக பயன்படுத்திக் கொண்டிருந்தபோது இரு விவசாயிகள் தொல்பொருள் தளத்தை சேதப்படுத்தினார்கள் என்று ஒரு பௌத்த துறவி தொல்பொருள் திணைக்களத்துக்கு அளி அளித்த முறைப்பாட்டை அடுத்து கை செய்யப்பட்டனர் இருபத்தைந்து நாட்களை கடக்கின்ற நிலையில் அவர்களுடைய கைது துணை மனுக்கள் நிராகரிக்கப்பட்டு இன்று வரை வைக்கப்பட்டிருக்கின்றனர் உண்மையில் தொல்பொருள் பேசுக்குள் அத்துமுறை நுழைந்ததாக பொய்யான ஒரு முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது ஆனால் குறிப்பிட்ட பகுதியானது எந்த ஒரு வர்த்தமானியிலும் தொல்பொருள் திணைக்களத்துக்குரிய ஒரு இடமாக இன்று வரை பிரயத்தப்படுத்த குறுந்தூர் மலையை சுற்றியுள்ள எழுபத்தி ஒன்பது ஏக்கர் மாத்திரம்தான் தொல்பொருள் பிரதேசத்துக்குரிய வரையறுக்கப்பட்ட இடமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டில் வெளியிடப்பட்ட வர்த்தமானியில் அமைந்திருக்கின்றது அவ்வாறு இருக்க இந்த சூழ்நிலையில் குறுந்தூர் மலையில் சட்டவிரோதமாக ஒரு விஹாரி ஒன்றினை அமைத்து அங்கே தங்கியுள்ள புத்தபிக்குவின் அடாவடி செயற்பாடுகளுக்கு அடிவடைந்த ஸ்ரீலங்கா காவல்துறையினர் அங்கு விவசாயத்தில் ஈடுபட்டிருந்த அப்பாவி தமிழ் விவசாயிகளை கை செய்து இன்று வரை பிணையின்றி தடுக்கு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர் விவசாயம் மேற்கொள்வது குற்றம் என கருதும் இச்சிங்கள பௌத்த பேரணவாத அரசின் இந்த கைதுகளையும் சட்டவிரோதமாகவும் இனவாதத்தோடும் நடந்து கொண்டிருக்கின்ற தொல்லியல் திணைக்களத்தையும் ஸ்ரீலங்கா காவல்துறையையும் ஸ்ரீலங்கா வனவளத்துறையையும் கண்டிப்பதோடு கை செய்யப்பட்ட இரு அப்பாவி தமிழ் விவசாயிகளை உடனடியாக எந்தவித நிபந்தனையும் இன்றி விடுதலை செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம் அத்துடன் அம்பாவரை மாவட்டத்தின் லதுகள பிரேசேலத்துக்கு உட்பட்ட பகுதியொன்றில் முருகன் ஆலயத்தின் தீத்தக்கரைக்கு அருகிலே திடீரென்று ஒரு புத்தர் சிலை ஒன்று முளைக்க பெற்றுள்ளது பௌத்த குடி ஒன்றும் வைக்கப்பட்டிருக்கின்றது எந்தவித சட்ட அனுமதியும் இன்றி சட்டவிரோதமாக ஒரு புத்தர் சிலை அங்கே நிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றது இவ்வாறு சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்ட இந்த புத்தர் சிலை தமிழர்களின் பண்பாடுகளையும் தமிழ் ஆலயங்களின் தொன்மையையும் சிதைக்கும் நோக்கிலேயே பௌத்தமயமாக்கல் நிகழ்ச்சி நுழையுடன் வைக்கப்பட்டிருக்கின்றது எனவே உடனடியாக இங்கு நிர்மாணிக்கப்பட்ட சிலையானது சட்ட முறைப்படி அகற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் இது மட்டுமில்லாமல் இவ்வாறு தமிழ் தேசியத்தின் அரசியல் பொருளாதார பண்பாட்டு கட்டுமானங்களை தகர்க்கும் நோக்கோடு தமிழர் தாயகத்தின் மீதும் நிகழ்த்தப்படும் தொல்லியல் ஆக்கிரமிப்புகளை திட்டமிட்ட ரீதியில் தமிழ் தேசிய இனத்தின் மீது மேற்கொள்ளப்படும் கைதிகளையும் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் இனவாத நோக்கோடும் சட்டவிரோதமாகவும் நடந்து கொண்டிருக்கின்ற தொல்லியல் திணைக்களத்தையும் பலவிலங்கு துறையினரையும் காவல்துறையினரையும் மேலும் இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் ஆகவே குறுந்தூர் மலையில் கை செய்யப்பட்ட விவசாயிகளை நிபந்தனையின்றி உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் உழந்தை மலை நிர்மாணிக்கப்பட்டிருக்கும் சிலையானது உடனடியாக அகற்றப்பட வேண்டும் அத்துடன் தொடர்ச்சியாக தமிழர் தேசத்தின் இருப்புகளின் மீது மேற்கொள்ளப்படும் பண்பாட்டு இனப்படுகொலையினை ஸ்ரீலங்கா அரசாண்டானது உடனடியாக நிறுத்த வேண்டும் என்பதை யாழ்ப்பாண பல்கலைக்கழக சமூகமாக நாங்கள் கேட்டுக்கொள்வோம் மற்றும் அனைத்து தரப்புகளும் தங்க ஆதரவை சர்வதேச தமிழ்நாடு வடக்கு கிழக்கு தலைவர்கள் பல்கலைக்கழக மாணவர்களாக ஒரு ஆதரவாக போராட்டத்தை நிச்சயமாக செம்மணி புதைகுடி வந்து தொடர்ச்சியாகவே எங்களுடைய தமிழ்நிலத்தில் வந்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையில் எங்களுடைய யுத்தத்தில் காணாமல் போன அண்ணாமருக்கான பதில்களை இதுவரை வழங்கப்படவில்லை அவ்வாறு இருக்கின்ற சூழ்நிலையிலே செம்மணி மனித புதை நேற்றும் ஒரு ஐந்தோ ஏழு எலும்புக்கூடுகள் கிடைக்கப்பட்டதாக நாங்கள் அறிய பெற்றோம் இவ்வாறு தொடர்ச்சியான நிலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது என்றால் ஏதோ ஒரு பின்னணி ஒன்று இங்கே இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்று அர்த்தம் ஆகவே நாங்கள் பல்கலைக்கழக மாணவர்களாக இதற்காக மக்களுடன் இணைந்து நாங்கள் நிச்சயமாக சிவில் சமூக அமைப்புகளுடனும் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டோர்களுடனும் இணைந்து இதற்கான போராட்டங்களை ஜனநாயக ரீதியில் முன்னெடுப்போம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த அரசாங்கத்தினுடைய போலியான முகத்திரங்கள் இந்த மாதிரி தொல்லியல் ரீதியான ஆக்கிரமிப்புகளாலும் இந்த தடை சட்டத்தை நீக்குவது என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் இன்று வரை அதை பற்றி அஹ் எந்த விதமான நீக்குவதற்கான முன்னெடுப்புகளையும் முன்னெடுக்காமல் இருப்பதும் எங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தையே வடக்கு கிழக்கு தமிழ் மக்களிடத்தில் அஹ் அவர்களுடைய முகத்திரைகள் கிளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது மிக சீக்கிரமாக அவர்கள் அந்த சட்டத்தினை பின்வாங்க வேண்டும் ஏனென்றால் இதால் பல்கலைக்கழக மாணவர்களையும் தமிழ் மாணவர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் தொடர்ச்சியான அச்சுறுத்தல் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் மூலமாக இருக்கின்றது அதை நீக்க வேண்டும் அதற்காகவும் நாங்கள் ஜனநாயக ரீதியில் போராடத் தயாராக இருக்கின்றோம் இன்றைய தினம் யாழ் பல்கலைக்கழக சமூகமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் குறுந்தூர் மலையிலே கைது செய்யப்பட்ட தமிழ் விவசாயிகள் உடனடியாக எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் விடுதலை செய்யப்பட வேண்டும் அதே போல உகந்தை மலையிலே சட்ட விரோதமாக நிறுவப்பட்டிருக்கின்ற புத்தர் சிலை அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து இங்கே கவன ஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள் அந்த விதத்திலே நல்லிணக்கம் சமாதானம் ஒற்றுமை என்று சொல்லிக்கொண்டு பதவிக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அரசு இந்த நிமிடம் வரை தன்னுடைய ஆக்கிரமிப்புகளையும் கைதிகளையும் சட்டவிரோதமாக புத்தர் சிலைகளை நிறுவுகின்ற செயற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறது குறிப்பாக கிழக்கு மாகாணத்திலே திருகோணமலை உள்ளிட்ட பல பிரதேசங்களிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புத்தர் சிலைகள் முளைத்து கொண்டிருக்கின்றன அவற்றின் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் அதே நேரம் உகந்தை மலையை எடுத்துக்கொண்டால் கடந்த வருடம் உகந்தை ஆலயத்துக்கு அண்மித்த அந்த கடற்கரை பிரதேசத்திலே முருகப்பெருமானுடைய சிலையொன்றை நிறுவுவதற்கு வன ஜீவராசிகள் திணைக்களம் தடையை ஏற்படுத்தியிருந்தது முருகப்பெருமானுக்குரிய அந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மண்ணிலே அந்த வரலாற்றை எடுத்துச் சொல்லும் விதமாக முருகப்பெருமானுடைய சிலையை நிறுவ முடியாத ஒரு உத்தரவை இருக்கின்ற ஸ்ரீலங்கா அரசு இப்பொழுது சட்டவிரோதமாக அந்த புத்தர் சிலையை அங்கே நிறுவியிருப்பதென்பது மீண்டும் ஒரு முறை இந்த ஸ்ரீலங்கா அரசின் மூலம் தமிழர்களாகிய எங்களுக்கு எந்தவித நீதியும் கிடைக்காது என்பதைத்தான் எடுத்து சொல்லி நிற்கின்றது ஆகவே அந்த அடிப்படையிலே ஸ்ரீலங்காவினுடைய உள்ளக நீதியிலே எங்களுக்கு எல்லளவும் நம்பிக்கை இல்லை எந்த அரசாங்கங்கள் காலத்துக்கு காலம் வந்தாலும் தொடர்ந்து இந்த ஆக்கிரமிப்பையும் இன அழிப்பையும் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே அதற்கு எதிராக நாங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு போராடுகின்ற அதே நேரம் சர்வதேசம் இதற்கான அழுத்தங்களை பிரயோகித்து எதிர்வருகின்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவையிலே இந்த ஸ்ரீலங்கா அரசை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்துவதன் ஊடாக ஸ்ரீலங்கா அரசுக்கு பொருளாதார உதவிகளை வழங்குகின்ற சர்வதேச நிறுவனங்கள் இவற்றின் மீது அழுத்தங்களை பிரயோகிப்பதன் ஊடாகத்தான் நாங்கள் எங்களுடைய விடுதலையை அடைய முடியும் இந்த சந்தர்ப்பத்திலே சர்வதேச சமூகத்தையும் நாங்கள் அனைவரும் ஈழத்தமிழர்களாக இந்த அழுத்தத்தை பிரயோகிக்க வேண்டும் என்று கேட்டு நிற்கின்றோம் எங்களுடைய மாணவ சமுதாயம் முன்னுதாரணமாக இருந்து இப்படியான கவன ஈர்ப்பு போராட்டங்களை இளைய சமுதாயம் முன்னெடுப்பதை சிவில் சமூகமாக நாங்கள் அனைவரும் வரவேற்கின்றோம் எங்களுடைய போராட்டங்கள் நிச்சயமாக இறுதி இலக்கு அடையப்படும் வரை தொடரும்